Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவாக இன்று நாம் காண இருப்பது மதுரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பெருமாள் கோவில்கள் குறித்த விசேஷ தகவல்களாகும். முதலில் வருவது மதனகோபால சுவாமி கோவில். மதனகோபால சுவாமி கோவில் என்பது மதுரை மாநகரத்தின் மேலமாசி வீதி தெற்கு மாசி வீதி சந்திப்பில் பெரியார் பேருந்து நிலையத்தின் அருகில் அமைந்துள்ள ஒரு பெருமாள் கோவிலாகும். இது கிருஷ்ணன் கோவிலாகும். மூலவர் மதனகோபால சுவாமி என்ற பெயருடன் கையில் புல்லாங்குழலுடன் சத்யபாமா ருக்மிணி சமேதராக அருள் புரிகிறார். மதுரவல்லி தாயார் மற்றும் ஆண்டாள் சந்நிதிகள் தனித்தனியாக உள்ளன. தலவிருட்சம் வாழை மரமாகும். பிரித்தானியாவின் இந்திய பேரரசு காலத்தில் மதனகோபால சுவாமி கோவில் கற்றூண்களில் பல அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள பிலடெல்பியா காட்சிக்கூடத்தில் ஒரு மண்டபமாக அமைக்கப்பட்டுள்ளது. கூடலழகர் பெருமாள் கோவில் மற்றும் இம்மையிலும் நன்மை தருவார் கோவில் ஆகியவை மதனகோபால சுவாமி கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ள இரு கோவில்களாகும். ஆண்டாளும் பெரியாழ்வாரும் ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீரங்கம் செல்லும் வழியில் மதனகோபால சுவாமியை வழிபட்டு சென்றதாக இக்கோவில் தலபுராணம் கூறுகிறது. இக்கோவில் நிர்வாகத்தின் கீழ் அமைந்த மற்ற கோவில்கள் ஆஞ்சநேயர் கோவில், கிருஷ்ணராயர் தெப்பக்குளம் மதுரை, வெங்கடமூர்த்தி ஐயனார் கோவில், அனுப்பானடி மதுரை ஒன்பது, சேவக பெருமாள் ஐயனார் கோவில் மற்றும் வெங்கடாஜலபதி கோவில், ஆலமரம் பேருந்து நிலையம், அண்ணாநகர், மதுரை இருபது. இக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, வைகுண்ட ஏகாதசி, வசந்தோத்சவம், பாவை நோன்பு, திருக்கல்யாணம் ஆகியவை மிகச் சிறப்பாக நடைபெறும். அடுத்ததாக நாம் காண இருக்கும் கோவில் மதுரை நவநீத கிருஷ்ணன் கோவில். இக்கோவில் மதுரை நகரில் வடக்கு மாசி வீதியில் அமைய பெற்றுள்ள ஒரு பெருமாள் கோவிலாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வடபகுதியில் இக்கோவில் அமைந்துள்ளதால் வடக்கு கிருஷ்ணன் கோவில் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. இக்கோவிலில் சுமார் முப்பத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தமிழ்நாட்டிலேயே ஒரு உயரமான வழுக்கு மரம் உள்ளது. வழுக்கு மரம் ஏறுதல் போட்டி ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிறது. இக்கோவிலில் நவநீத கிருஷ்ணன் உலா வரும் பூப்பல்லக்கு ஆசியாவிலேயே மிக நீளமானது என்ற சிறப்பு வாய்ந்தது. இக்கோவிலின் மூலவர் நவநீத கிருஷ்ணன் ஆவார். தாயார்கள் சத்யபாமா மற்றும் ருக்மணி ஆவர். இக்கோவிலில் ஹயக்ரீவர், ஆஞ்சநேயர், காளியம்மன், நாகர் ஆகியோரும் அருள் பாலிக்கின்றனர். இக்கோவிலின் ராசி சக்கரம் மற்றும் யோக சக்கரம் ஆகியவையும் வணங்கத்தக்கதாகும்.
அடுத்ததாக நாம் காண இருக்கும் கோவில் மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். இக்கோவில் மதுரை நகரில் தெற்கு மாசி வீதியில் அமைய பெற்றுள்ள ஒரு பெருமாள் கோவிலாகும். மதுரை சௌராஷ்டிர சபையினரால் இக்கோவில் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இக்கோவிலின் மூலவர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், தாயார் அலர்மேல் மங்கை ஆவார். உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் ஆவார். பள்ளிகொண்ட பெருமாள், நரசிம்மர், லக்ஷ்மி, ஹயக்ரீவர், பாண்டுரங்கன், ரகுமாயி தாயார், ராமர், வைஷ்ணவ விக்னேஸ்வரர், கருடாழ்வார், சுதர்சனர், அஞ்சலி ஆஞ்சநேயர், நடன கோபால நாயகி சுவாமி மற்றும் ஆண்டாள் ஆகியோரும் இக்கோவிலில் அருள் பாலிக்கின்றனர். இக்கோவிலின் தீர்த்தம் சர்வ அபீஷ்ட தீர்த்தமாகும். பாஞ்சராத்திர முறைப்படி பூஜைகள் செய்யப்படுகின்றன. கிருஷ்ண ஜெயந்தி, பங்குனி பிரம்மோற்சவம், ராமநவமி, ஆடிப்பூரம், ரதசப்தமி, புரட்டாசி சனிக்கிழமைகள் ஆகியவை இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மாற்று திருக்கோல சேவை என்ற வைபவத்தில் சுவாமி ஆண்டாள் அலங்காரத்திலும் ஆண்டாள் சுவாமி அலங்காரத்திலும் காட்சி தருகின்றனர். அடுத்ததாக நாம் காண இருக்கும் ஆலயம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவில் தல்லாகுளம். இக்கோவில் மதுரை மாவட்டத்தில் தல்லாகுளம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. மதுரையை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் அவர்களால் சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. வைணவ திருத்தலங்களில் பெரும்பாலும் மூலவர் கிழக்கு நோக்கியே அருள்பாலித்து வீற்றிருப்பார். ஆனால் தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் மூலவர் ஸ்ரீனிவாசர் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மேலும் இக்கோவிலில் வீற்றிருக்கும் தாய்மார்கள் பூதேவி மற்றும் ஸ்ரீதேவி, அகோர ஆஞ்சநேயர் ஆகியோரும் தெற்கு நோக்கியே உள்ளனர். அகோர ஆஞ்சநேயருக்கு எதிரில் வீற்றிருக்கும் சக்கரத்தாழ்வார் வடக்கு நோக்கி இருக்கிறார். இக்கோவிலின் தீர்த்தம் கிணற்று நீர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இக்கோவிலின் வரலாறு என்னவென்றால், திருப்பதி வெங்கடாஜலபதியின் தீவிர பக்தரான மதுரையை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் தன் ஆட்சி காலத்தில் திருப்பதி கோவிலில் தினமும் காலை பூஜை முடிந்த பிறகு காலை உணவு உட்கொள்ளும் பழக்கத்தை கொண்டிருந்தார். காலையில் திருப்பதியின் பூஜை நேரத்தை அறியும் பொருட்டு திருப்பதியிலிருந்து மதுரை வரையில் மணிக்கட்டி மண்டபங்கள் அமைத்து திருப்பதி வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் பூஜை ஆரம்பித்தவுடன் அங்குள்ள முதல் மணிக்கட்டி மண்டபத்தில் ஆரம்பித்து மதுரை வரை வரிசையாக மணிகள் ஒலிக்கும். இறுதியில் மதுரையில் மணி ஒலித்த பிறகே காலை உணவு உண்பார். ஒரு நாள் மணி ஒலி வராது போகவே மணிக்கட்டி மண்டபம் நோக்கி அவர் வர ஓரிடத்தில் சுயம்புவாக ஆஞ்சநேயர் சிலை ஒன்று தென்பட அவ்விடத்திலேயே வெங்கடாஜலபதியும் அவருக்கு பிரசன்னம் கொடுத்து அருள் புரியவே அங்கேயே பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவில் கட்டி பூஜைகள் செய்து கொண்டாட ஆரம்பித்தார். அதுவே இப்போது உள்ள தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவிலாகும். இத்திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி நேரத்தில் அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு வரும் கள்ளழகர் இக்கோவிலில் அன்று இரவு தங்கி சித்திரை திருவிழா விமரிசையாக கொண்டாடப்படும். புரட்டாசியில் பிரம்மோற்சவம் நடைபெறும். தமிழ் புத்தாண்டு, தைப்பொங்கல் ஆகியவை முக்கிய திருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. அடுத்ததாக நாம் காண இருக்கும் ஆலயம் வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவில். இக்கோவில் வண்டியூரில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலாகும். வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாக உள்ளது. கள்ளழகர் திருவிழாவின் மிக முக்கிய நிகழ்வு இக்கோவிலில் நடைபெறுகிறது. தேனூர் மண்டபத்தில் கொக்கிற்கு மோட்சம் கொடுத்த நிகழ்வு வருடந்தோறும் சித்திரை திருநாள் நிகழ்வில் நடைபெறுகிறது. வைகை ஆற்றில் எழுந்தருளிய கள்ளழகர் இங்கு பாம்பு வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இக்கோவிலின் மூலவராக வீரராகவ பெருமாளும் உற்சவராக கள்ளழகரும் ஆண்டாள் நாச்சியாரும் இருக்கிறார்கள். அடுத்ததாக நாம் காண இருக்கும் திருக்கோவில் நரசிங்கம் யோக நரசிங்க பெருமாள் கோவிலாகும். மதுரையிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் யானைமலை ஒத்தக்கடை கிராமத்தின் அருகே உள்ள நரசிங்கம் என்னும் இடத்தில் அமைந்த தொன்மையான குடைவரை கோவிலாகும். தல வரலாறு. ரோமச முனிவர் என்பவர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி யானை மலையில் உள்ள சக்கர தீர்த்தத்தில் நீராடி யாகம் செய்தார். அப்போது நரசிம்ம பெருமாள் அவதாரத்தில் இருந்ததைப் போல கண்ணுற ஆசை கொண்டார். அதனால் பெருமாள் மீண்டும் உக்ர நரசிம்மராக தோன்றினார். அவருடைய கோபத்தால் உலகம் வெப்பமயமானது. பின் தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி பிரகலாதனும் மகாலட்சுமியும் நரசிம்மரின் உக்ரத்தினை தணித்தனர். இக்கோவில் மதுரை பாண்டியன் பராந்தக நெடுஞ்சடையன் காலத்தில் அவரது அமைச்சரான மதுரகவி என்ற மாறன் காரி என்பவரால் கிபி எழுநூத்தி எழுபதில் உருவாக்கப்பட்டது. மாறன்காரியின் சகோதரர் மாறன் எயினன் இக்கோவிலுக்கு ஒரு முகமண்டபத்தை கட்டினார். கருவறையில் உள்ள நரசிங்க பெருமானின் பெரிய திருவுருவம் ஆனைமலையின் பாறையை குடைந்து அமைக்கப்பட்டதாகும். இக்கோவிலின் மூலவராக யோக நரசிம்மர் மார்பில் மகாலட்சுமியுடன் மேற்கு பார்த்தும் நரசிங்கவல்லி தாயார் தெற்கு பார்த்தும் அமர்ந்துள்ளனர். கோவிலில் ஸ்ரீ நரசிங்கவல்லி தாயாரின் சந்நிதி தனியாக உள்ளது. யோக நரசிம்மர் கோவிலின் முகப்பில் அழகான குளம் அமைந்துள்ளது. இது நரசிம்மர் தலங்களில் மிக பெரிய உருவமுடைய கோவிலாகும். இக்கோவிலை ஒட்டியுள்ள மலையில் சமணர் படுகைகள் அமைந்துள்ளன. நிறைவாக நாம் காண இருக்கும் திருக்கோவில் திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில்.
திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். மதுரைக்கு வடக்கே பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒத்தக்கடை அருகே திருமோகூர் ஊராட்சியில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் உள்ள பல மண்டபங்கள் சிவகங்கையை ஆட்சி புரிந்த மருது பாண்டியர் திருப்பணியாகும். மூலவர் காளமேக பெருமாளின் சந்நிதி உயரமான அதிட்டானத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள கட்டுமான கற்கோவிலாகும். தாயார் மோகனவல்லி தாயார் எனப்படுகிறார். இக்கோவிலின் கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், மன்மதன், ரதி ஆகியோரின் உருவங்களை கொண்ட ஒற்றை கல்லினால் ஆன சிற்பங்கள் சிறந்த கலைச்செல்வங்களாகும். யாளிகளின் உருவங்களை தாங்கிய தூண்கள் அரிய சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. இம்மண்டபத்தில் சந்நிதியை நோக்கியவாறு மருது பாண்டியர் ஆள் உயர கல்தூண் உருவங்கள் காணப்படுகின்றன. திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழத் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி மண்முய்ய மண்ணுலகில் மனிதருய்ய நூற்றி எட்டு திருத்தலங்களில் அர்ச்சாவதாரம் எனப்படும் உருவத் திருமேனி கொண்டு நின்ற கோலத்திலும் இருந்த கோலத்திலும் கிடந்த கோலத்திலும் காட்சி தருகிறான். திருமோகூர் உட்பட நின்ற திருக்கோலத்தில் அறுபது திருத்தலங்களிலும், அமர்ந்த திருக்கோலத்தில் இருபத்தி ஓரு திருத்தலங்களிலும், கிடந்த திருக்கோலத்தில் இருபத்தி ஏழு திருத்தலங்களிலும் எம்பெருமான் எழுந்தருளியுள்ளான். புராணங்களில் இந்த இடம் மோகன கஷேத்திரம் என்று போற்றப்படுகிறது. பிரம்மாண்ட புராணம், மாத்ஸ்ய புராணம் ஆகிய இரண்டும் இத்தலப் பெருமையை விளக்குகின்றன. திருமாலிரும் சோலை என்று புகழப்படும் அழகர் கோவிலுக்கு தென் திசையில் சுமார் ஒரு யோஜனை தூரத்தில் அத்திகிரி எனப்படும் யானைமலை உள்ளது. அதற்கு தென்கிழக்கில் பிரம்ம தீர்த்தம் என்ற தடாகம் உள்ளது. அதை சுற்றிய பகுதியை உத்துங்கவனம் என்பர். இப்பகுதியே மோகன கஷேத்திரம் எனப்படும் திருமோகூர் ஆகும். கிருத்தயுகத்தில் இந்திரன் துர்வாசரை மதிக்காத குற்றத்துக்காக சாபம் பெற்றான். அவனுடைய செல்வங்கள் பாற்கடலில் மறைந்தன. இந்திராதி தேவர்கள் வலிமை இழந்தனர். அசுரர் வலிமை அதிகரித்தது. இரவாமல் இருக்க நினைத்த தேவர்கள் பாற்கடலை கடைந்து அமுதம் பெற நினைத்தனர். தேவர்களோடு அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைந்தனர். மந்திரமலை மத்தாக வாசுகி பாம்பு கயிறாயிற்று. இப்படி கடைந்த போது முதலில் காளக்கூடம் என்ற நஞ்சு வெளிப்பட்டது. தேவர்கள் நஞ்சின் வெம்மையை தாங்க மாட்டாமல் ஓடினர். சிவபெருமான் நஞ்சை உண்டு கண்டத்தில் இருத்தி திருநீல கண்டத்துக்கு புகழ் தந்தார். அதன் பிறகு உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரை, ஐராவதம் என்ற வெள்ளை யானை, நினைத்ததை கொடுக்கும் கற்பக மரம், சந்திரன், அகலிகை, திருமகள், கௌஸ்துபமணி முதலியவை வெளிப்பட்டன.
அதன் பின் அமுதம் வந்தது. அமுதத்தை அருந்த தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்டனர். தேவர்கள் வலிமை இழந்து பாம்பணையில் பள்ளி கொண்ட பரந்தாமனை வணங்கி துதித்து வழிகாட்ட வேண்டினர். பக்தருக்கு எளிய பரம்கருணை தடங்கடலாகிய நாராயணமூர்த்தி தேவர்களுக்கு அருள திருவுளம் பற்றினான். மனம் கவரும் மோகினியாய் வடிவத்தை மாற்றிக்கொண்டான். திருக்கரங்களில் அமிர்த கலசத்தை ஏந்திக் கொண்டான். பெண்ணழகில் மயங்கிய அசுரர்கள் ஏமாற்றமடைய பெருமான் கருணைக்கு காத்திருந்த தேவர்களுக்கு இன்னமுதம் ஊட்டினான். பெண்ணழகில் சலனப்பட்டால் இறை இன்பமாகிய அமிர்தம் கிடைக்காது என்பதையும் இறைவனை தொழுது தூமலர் தூவி நின்று அழுதவர்க்கே அமுதம் கிடைக்கும் என்பதையும் காட்ட பெருமாள் மோகினியாக அவதாரம் எடுத்து திருப்பாற்கடலில் கடையப்பட்ட அமுதத்தை பாண்டிய நாட்டு திருமோகூரில் வழங்கியதால் இவ்வூர் மோகன கஷேத்திரம் என்று அழைக்கப்பெற்று மோகினி ஊராகி மோகியூர் என்று வழங்கப்பெற்று இறுதியில் திருமோகூர் ஆயிற்று. திருப்பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து ஒரு துளி இந்த தலத்தில் விழுந்தது என்றும் அந்த இடத்தில் தேவர்கள் ஒரு குளம் வெட்டினர் என்றும் அந்த குளத்தை திருப்பாற்கடல் என்றும் அழைத்தனர் என்று மாத்ஸ்ய புராணம் கூறுகிறது. இதனாலேயே பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாள் பாற்கடல் வண்ணனாக இங்கே காட்சியளிக்கிறார். இங்கு ஆண்டுதோறும் தெப்ப உற்சவம் நடைபெற்று வருகிறது. துவாபர யுகத்தில் புலஸ்தியர் என்ற முனிவர் நாராயணமூர்த்தியை குறித்து இத்தலத்தில் தவம் செய்தார். மோகினியாக வந்த கோலத்தை காண விரும்பிய புலஸ்தியருக்கு பெருமாள் அப்படியே காட்சி தந்தார். குழந்தை பேரில்லாத புலஸ்தியருக்கு விஸ்ருவர் என்ற மகன் பிறக்கவும் வரம் தந்தார். முனிவர்களும் தேவர்களும் வேண்டிக் கொண்டபடி ஆரா அமுதாய் அலைக்கடலில் கண்வளரும் நாராயணமூர்த்தி தன்னுடைய பேரழகு திருவுருவை என்றும் யாரும் வழிபடத்தக்க வகையில் திவ்யமங்கள திருவுருவாக இந்த தலத்தில் காட்சியருளினார். திங்களை வெல்லும் முகத்தை காட்டி, செங்கனி வாயில் தாமரை காட்டி, மங்களம் பொலியும் கண்களை காட்டி, மலரும் முறுவல் இதழ்கள் காட்டி, சங்கு சக்கரம் கைகளில் காட்டி, தவழ் மகரக்குழை செவிகளில் காட்டி, பொங்கும் கருணை காளமேகமாய் பொலியும் மோகூர் ஆப்தன் தோன்றினான். மருவும் திருவும் மார்பில் பொலிந்தன. வாரி வழங்கும் தோள்கள் மலை போல் திகழ்ந்தன. விரல்கள் மோதிர வெளிச்சம் தந்தன. விளங்கும் திருவடி சரண் நான் என்றது. நரர்கள் செய்த புண்ணிய பலனாய் நான்கு தோள்களும் வேதமாய்த் தோன்றின. கரிய மேகமாய் அருள்மழை பொழியும் காளமேகமாய் கடவுள் தோன்றினார். மூலவர் காளமேகமாய் காட்சி தர உற்சவர் ஐந்து படைக்கலங்களோடும் காட்சியளிக்கிறார். இவரை குடமாடு கூத்தன் என்றும் தயரதன் பெற்ற மரகத மணித்தடம் என்றும் சுடர்கொள் சோதி என்றும் திருமோகூர் ஆத்தன் என்றும் ஆழ்வார்கள் பாடி பரவுகிறார்கள்.
தாயார் எந்த காலத்திலும் சந்நிதிப்படியை தாண்டியதில்லை என்பதால் இந்த அன்னையை படிதாண்டா பத்தினி என்று பக்தர்கள் பரவி போற்றுகின்றனர். திருமோகூர் என்றாலே சக்கரத்தாழ்வார் நினைவில் தோன்றுவார். காளமேகப் பெருமான் கருவறைக்கு வலப்பக்கத்தில் தாயார் சந்நிதிக்கு பின்புறமாக அருளாற்றல் மிக்க சக்கரத்தாழ்வாரின் சந்நிதி திகழ்கிறது. பெருமாளுக்குரிய ஐந்து படைக்கலங்களில் முதன்மை உடையதும் ஆதியும் அந்தமும் அற்றதும் அவதாரங்களில் எல்லாம் பெருமானை விட்டு பிரியாததுமான சக்கராயுதம் திருவாழி ஆழ்வான் என புகழப்படுவதாகும். இந்த படைக்கலத்தை சுதர்சனம் என்று அழைப்பர். சுதர்சனம் என்றால் காட்சிக்கு இனியர் என்றும் நல்வழி காட்டும் நாயகர் என்றும் பொருள். சுதர்சனமே திருமால் என்று வழிபடும் மரபும் உண்டு. இந்த சந்நிதியில் முன்புறம் சக்கரத்தாழ்வாராகவும் பின்புறம் நரசிங்க பெருமாளாகவும் திருவாழி ஆழ்வார் திருக்கோலம் திகழ்கிறது. நாற்பத்தெட்டு தேவதைகள் சுற்றிலும் இருக்க ஆறு வட்டங்களுக்குள் நூற்றி ஐம்பத்தி நாலு எழுத்துக்கள் பொறித்திருக்க பதினாறு திருக்கரங்களிலும் பதினாறு படைக்கலங்கள் ஏந்தி மூன்று கண்களுடன் சக்கரத்தாழ்வார் காட்சியளிக்கிறார். திருமுடி தீப்போல் ஒளிர்கிறது. அருள் புரிய ஓடி வருவதைப் போல சுழலும் திருவடிகள் தோற்றமளிக்கின்றன. நரசிங்க பெருமான் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கும் அருளும் நான்கு திருக்கரங்களோடு காட்சியளிக்கிறார். யோக நிலையில் நான்கு திருக்கரங்களிலும் நான்கு புருஷார்த்தங்களையும் வழங்கும் நான்கு வித சக்கராயுதங்களை ஏந்தி கால்களை மடித்து காட்சி தரும் நரசிங்க பெருமானை பார்க்கும்போது நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே என்று நினைக்கத் தோன்றுகிறது. மூலவர் மட்டுமன்றி உற்சவரும் இதேபோல் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சுதர்சன ஆழ்வாரையும் இங்கே உலக நன்மைக்காக நடத்தப்படும் சுதர்சன வேள்வியையும் காண கண்கோடி வேண்டும். இப்பெருமானை ஆறு முறையோ ஆறின் மடங்குகளிலோ வலம் வந்தால் நினைத்த செயல்கள் நடக்கின்றன. வேண்டுதல்கள் வேண்டியபடி விரைவில் நிகழ்கின்றன. ஆனி மாதம் சித்திரை நாளில் சக்கரத்தாழ்வார் திருநக்ஷத்திரத்தில் ஆண்டுதோறும் சுதர்சன வேள்வி நிகழ்கின்றது. மரண பயத்தை மாற்றியும் மனோவியாதியை ஒழித்தும் கன்னியருக்கு மாலை கொடுத்தும் காளையருக்கு வேலை கொடுத்தும் வணிக நிலையில் உயர்வு தந்தும் மக்கட்பேரை வளமுறக் கொடுத்தும் நரசிம்ம சுதர்சன பெருமாள் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக காட்சியளிக்கின்றனர். ஆடிவீதி எனப்படும் இரண்டாம் திருச்சுற்றில் தெற்கு பகுதியில் வடக்கு பார்த்த ஆஞ்சநேயர் சந்நிதி உள்ளது. ஆடிவீதியின் வடகிழக்கில் பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமாளை காண்கிறோம். இத்துடன் மதுரையில் இருந்து அருள் பாலிக்கும் பெருமாள் கோவில்களின் சிறப்புகள் நிறைவு பெறுகின்றன. நாளைய நிகழ்வில் திருமலை நாயக்க மன்னரின் உபசரிப்பில் சௌராஷ்டிர குல பிராமணர்களின் வாழ்க்கை வரலாற்றை ஆராய்வோம்.
இன்றைய நிகழ்வில் மதுரை மாநகரில் அருள் புரியும் சக்தி வாய்ந்த பெருமாள் கோவில்களின் சிறப்புகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.